Hi friends, welcome to Money Attracting channel. நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சத்யநாராயண பூஜை செய்வதற்கு முன்னதாக பௌர்ணமி அன்று வீட்டில் கோலமிட்டு மாவிலை தோரணம் கட்டி அலங்கரிக்க வேண்டும். கணவன் மனைவி இருவரும் சந்திரன் உதயமாகும் முன் குளித்துவிட்டு பூஜை செய்ய வேண்டும். பின்பு கோலமிட்டு அதன் மீது மூன்று வாழை இலைகளை வைக்க வேண்டும். வாழை இலையின் மீது பச்சரிசியை பரப்ப வேண்டும். வெள்ளி, பித்தளை, செம்பினால் ஆன கலசத்தை நூலினால் சுற்றி அரிசியின் மேல் வைக்க வேண்டும். ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம், குங்குமப்பூ கலந்த நீரை கலசத்தில் ஊற்ற வேண்டும். கலசத்தின் உள்ளே மாவிலைகளை வைத்து கலசத்திற்கு சந்தனம், குங்குமம் பொட்டியிட வேண்டும். மஞ்சள் பொடியை தண்ணீரில் குழைத்து தேங்காயின் மீது தூவி கலசத்தின் மீது வைக்க வேண்டும். இரண்டு வஸ்திரத்தை கலசத்திற்கு அணிவித்து மாலை சாத்த வேண்டும். பிறகு சத்யநாராயணர் படத்தை பூக்களால் அலங்கரித்து பூஜை செய்யும் இடத்தில் வைக்க வேண்டும். ஒன்பது கிண்ணங்களில் நவதானியங்கள் நிரப்பி அவற்றை நவக்கிரகங்களுக்காக பூஜை செய்யும் இடத்தில் வைக்க வேண்டும். சூரியனுக்குச் சிவப்பு, சந்திரனுக்கு வெள்ளை, செவ்வாய்க்கு சிவப்பு, புதனுக்கு பச்சை, குருவுக்கு மஞ்சள், சுக்கிரனுக்கு வெள்ளை, சனிக்கு கருப்பு, நீலம் ராகுவுக்கு, கேதுவுக்கு பல வண்ண நிறங்களில் வஸ்திரம் அணிவிக்க வேண்டும். சூரியனுக்கு கோதுமை, சந்திரனுக்கு அரிசி, செவ்வாய்க்கு துவரை, புதனுக்கு பச்சை பயிறு, குருவுக்கு கடலை, சுக்கிரனுக்கு மொச்சை, சனிக்கு எள், ராகுவுக்கு உளுந்து, கேதுவுக்கு கொள்ளு ஆகியவற்றை படைக்க வேண்டும். முதலில் விநாயகர் பூஜை சங்கல்பம், நவகிரக பூஜை, அஷ்டதிக் பாலக் பூஜை முதலியவற்றை செய்து அதன் பிறகு கலச பூஜை, வருண பூஜையின் பின் சத்யநாராயண பூஜை செய்ய வேண்டும். பின்பு ஸ்ரீ சத்யநாராயண அஷ்டோத்திர சத் நாமாவளியை உச்சரிக்க வேண்டும். பின்னர் தூபம், தீபம், நிவேதனம், கற்பூர தீபம் முதலியவற்றை காட்டி கதை படித்து பூஜையை நிறைவு செய்ய வேண்டும்.
Thanks for வாட்சிங் நண்பர்களே.